ஆமா ஆமா. ஓகே பாய் நர்மோ. நீ சொல்லி கேட்காமையா? ம். உன் ஒய்ஃப் எங்க ஹெல்ப் பண்ணி முடிச்சிட்டாங்களா? கிருஷ்ணா சும்மாதான் அக்கா. முதல்ல தங்கச்சியா அக்காவான்னு முடிவு பண்ணிட்டு பேசுப்பா. தீபாய்ஸ் இளையராஜா ஹாய்ங்க. இந்து சதீஷ் வணக்கம் டா வா. வணக்கம் டான்னு நான் சொல்லவே இல்லையே. Maran members who I know இவனா இப்படி ஆயிடுச்சு கல்யாணம். எனக்கு என்னமோ ஆகலடா பிரேமு. அப்பப்ப இந்த கேள்வி கேட்பான் இவன். நானும் என் ஒய்ஃபும் லவ் பண்ணும்போது வருஷம் வருஷம் லவ்வர்ஸ் டே வேற மாதிரி பண்ணியிருக்கோம். அப்படிலாம் இல்லை, இப்ப கூட போகலாம். இதுலனா தப்பு இருக்கு Sathish. Jesus love you all. பிரேம்க்கு நீ எந்த ஊரு? ரொம்ப நாள் உன்கிட்ட கேட்க நினைச்சேன். சென்னை தான் அவன். சென்னையே தான் சதீஷ். தேஜா நீங்க தெலுங்குவா? ஓகே, எனக்கு தெலுங்கு தெரியாது. நான் என்ன பண்றது? சரிங்க, நான் என்ன பண்றது? I don't know Telugu, only Tamil. Chennai தான் சதீஷ், உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். அவன் சென்னை தான், மாம்பழம் சீனகர் தெரியும்ல. ஏன் கேக்குறீங்க? Any problem? Muthukumar ஹாய்ங்க. இன்னும் ஒர்க் முடியல, டியூஸ்டே முடியும். இல்ல இல்ல, எதுவும் ஸ்பெஷல் இல்ல. ரிங் லைட் போட்டிருக்கேன், அவ்வளவுதான் ஃபாரூக்கு, வேற எதுவுமே இல்லப்பா. லைட்டு கொஞ்சம் லைட் எஃபெக்ட், வேற ஒன்றும் கிடையாது. ஆமா, பிரேம் என்கிட்ட மட்டும்தான் பேசுவான். உன்கிட்ட தான்டா பேசிட்டு இருக்கேன் பிரேம் தம்பி, உன்கிட்ட மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன் நானு. லைட் எஃபெக்ட்டா அக்கா, மேக்கப் போடலடா, மேக்கப் எனக்கு ஒத்துக்காதுடா, என் ஸ்கின்னுக்கு உடனே பிம்பிள்ஸ் வந்துரும்டா. வேற ஏதோ ஒன்று லைட்டாக ஒரு க்ரீம் ஒன்று ட்ரை பண்ணேன். இங்கே அது பாரு, தெரியுதா? பிம்பிள்ஸ் தெரியுதா? ஒரு க்ரீம் ஒன்று லைட்டாக போட்டால் உடனே பிம்பிள்ஸ் வந்துருச்சு. அதுதான் என்னோட ஸ்கின். ஒன்றுமே பண்ண முடியாது, எதுவுமே போட முடியாது. அதனால் ஐலைனர், லிப்ஸ்டிக்கு, பவுடர் போட்டிருக்கேன். இவ்வளோதான் மேக்கப் டான்னு சொல்லிட்டு இருக்கேன். உன்கிட்ட தான்டா பேசுகிறேன் சதீஷ். அவன் தான் சென்னைன்னு நான் சொல்லிட்டேனே. நானும் சென்னை தான், சிவகங்கை சீமை. பியூட்டி குயின் முகமது சாப்பிட்டியா பப்பு? டிட்டு, நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வரீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடணும். அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அமெரிக்காலாம் இல்ல, சென்னை தான். சென்னையில தான் இருக்கான். வேலை நின்னுட்டா, இப்ப வேலை தேடிட்டு இருக்கான். சரிங்க ஜேம்ஸ். சரி, லைவ் முடிச்சுக்கலாமா நம்ம? அமெரிக்கால ஒர்க் பண்ணலங்க. பிரேம் என் ஏரியா தான், சென்னை வெஸ்ட் மாம்பலம் சொல்றாரு பாருங்க. சதீஷ், சிவா சொல்றாரு கேளுங்க. பிரேம்குமார் இருக்கீங்களா? அவன் பேச மாட்டான். லவ் மேரேஜா? பிம்பிள்ஸ் வந்தா உங்க ஐயோ! அப்படிலாம் இல்லைங்க. ஓகே ஓகே சிவா அண்ணா, அக்கா இருக்கட்டும். எதுக்கு என்கிட்ட உன்கிட்ட தாண்டா பேசிட்டு இருக்கேன். அழுதுருவேன் நானு. I am extremely sorry. என்னால கொஞ்சம் முடியல, கோச்சிக்காத. ஐயோ! நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க சரண்யா? தயவு செய்து போய் ரெஸ்ட் எடுங்க. ஹெல்த் பாருங்க. என்னோட லைஃப் முக்கியமா உங்களுக்கு? ம். வயித்துல பாப்பா வச்சுக்கிட்டு இப்படி பேசாதீங்க. மனசு கஷ்டமா இருக்கு. தயவு செய்து போய் ரெஸ்ட் எடுங்க. சாப்பிடுங்க. டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடுங்க. சாரிலாம் கேட்காதீங்க. நீங்க சொன்னீங்கல்ல, என்னை இனியான்னு கூப்பிடு அப்படி நான் ஏத்துக்கிட்டேன்ல, அதே மாதிரி எதுக்குமே சாரி கேட்கக்கூடாது. சரியா? போய் ரெஸ்ட் எடுங்க போங்க முதல்ல. பாரத் ஹாய். நெக்ஸ்ட் லைவ் வரேன். நீங்க போய் முதல்ல ரெஸ்ட் எடுங்க. உங்க மேல எனக்கு எந்த கோவமும் கிடையாது. நர்மதா, நான் என்னைக்குமே பொய் பேச மாட்டேன். எனக்கு தெரியறதுனால தான் நான் கேக்குறேன். தெரியும் சதீஷ், நான் உங்களை எதுவுமே சொல்லல. அவன் சென்னை தான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லல. இதுதான் உண்மையான மனித குணம். அப்படியே தொடர வாழ்த்துக்கள். ஃபாரூக் தேங்க்யூடா தம்பி. கார்த்திக் ஹாய்ங்க. என்ன பண்ற? லைவ் போட்டுட்டு இருக்கேன். சரி, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். எனக்கு ஒர்க்கு டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக லைவ் போட்டேன். 8 o'clock போட்டுட்டேன்.
சரி, பாய் சொல்லிடு.
இந்நேரம் 1 ஹவர் ஆயிருக்கணும், அது ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு.